பருத்தி கொட்டை கொடுத்தா நல்லா வெயிட் கெயின் வரும். அதோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது தான் வெயிட் நல்லா வரும். இல்லைன்னா அந்த முடி வளரும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். பருத்தி கொட்டை கொடுத்தா அந்த முடி உதிர்ந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். மாதம் 700 ரூபா 800 ரூபா வரைக்கும் பார்க்கலாம்.
ஒரு குட்டியில மாசம் 700 ரூபாய் லாபம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், 700 லாபம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு 30 குட்டியிலேருந்து ஆரம்பிச்சு கொண்டு போக வேண்டியதான். கொஞ்சம் பாதுகாத்து நல்லா பழகிக்கிட்டு அடுத்து 50, ஒரு 70, 100ன்னு கொண்டு போக வேண்டியதான். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே 100 குட்டி வாங்கி வளர்த்தா லாபம்னு வளர்த்தா அது எல்லா குட்டியுமே நம்ம வந்து பக்ரீத் வளர்ப்பு ஒன்று இருக்குது.
அந்த கிடா குட்டி வளர்ப்புல எத்தனை வகைகள் இருக்குது?
அதுக்கடுத்து 100 நாள் வளர்ப்பு முறை இருக்குது.
100 நாள் வளர்ப்புக்கு எதை தேர்ந்தெடுப்பீங்க? எட்டயபுரமா இல்லாட்டா இது மயிலம்பாடியா?
கண்டிப்பாக மயிலம்பாடி தான் தரும்.
என்ன காரணம் அண்ணாஜி?
மயிலம்பாடி தான் வெயிட் போடும், நல்லா வெயிட் வருது. மாதம் 5 கிலோ வந்துடும்.
அது இப்போ எட்டயபுரம் குட்டிகள்.
ஒரு 3.5 கிலோ 4 கிலோக்குள்ள. அதே மாதிரி ரேட்டு அது அதிகம் இருக்கும். நம்ம கறிக்குன்னு விற்கும்போது அதுக்கு நம்ம ரேட்லாம் கூட கேட்க மாட்டாங்கல்ல, அதே ரேட்டுக்கு தானே கேட்பாங்க. அதான் மயிலம்பாடி வாங்கி வளர்த்தா மயிலம்பாடி விலையும் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் விற்க வெயிட்டும் போடும், லாபம் இருக்கும்.
சரி அண்ணாஜி, இப்போ தீவன மேலாண்மை நீங்க காலையில இருந்து என்ன தீவனம் கொடுப்பீங்க? காலையில எத்தனை மணிக்கு தீவனத்தை ஆரம்பிக்கீங்க?
காலையில் ஒரு 7 மணி ஒரு 6:45க்கெல்லாம் அடர் தீவனம் கொடுத்துருவோம். அடர் தீவனம்
அடர் தீவனத்துல என்னெல்லாம் கலந்துருப்பீங்க?
மக்காச்சோளம் சேலத்துலேருந்து ஒரு ஃபீடு வருது, எல்லாமே கலந்து வரும்.
ஆமா, சேலம் தீவனம்னு சொல்றாங்க.
அந்த தீவனம் சேலம் தீவனம் வரும். அதுக்கப்புறம்
அந்த தீவனம் பெஸ்டா நீங்களா கொடுக்கறது பெஸ்டா?
இல்லை, அது கொடுத்த பிறகு கொஞ்சம் இறப்பு வீதம் கம்மியாயிருக்கு.
ஓ, சேலத்துல இருந்து வரக்கூடிய தீவனம்
சேலத்துல அது வந்து இறப்பு வீதம் கம்மியாக இருக்குது. நம்ம அதோட மக்காச்சோளம் ஆட் பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் பருத்தி கொட்டை, ஆமாம், எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொடுப்போம்.
எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொடுப்பீங்க. சேலம் தீவனம் எவ்வளவு வருது அண்ணாச்சி ரேட்டு? இங்க வந்து சேர குட்டிக்கு வந்து சேர மச்சல ஒரு மூடை 30 ரூபா வருது ஒரு கிலோ.
இங்கே வந்து 1500 ரூபா வருது ஒரு மூடை. இங்கே வந்து சேரது 30 ரூபா கரெக்டாக 30 ரூபா. ஆமாம், ஒரு கிலோ 30 ரூபா வரும்.
நீங்களா அதை தயாரிக்க மச்சல எவ்வளவு வருது?
28 ரூபா வரும். ஆனால் ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்.
ஒரு 2 ரூபா தான் வித்தியாசம் வருது.
அங்கேருந்து 2 ரூபா தான் வித்தியாசம் வருது. அதுக்கு அவங்கள்ட்ட வாங்கிட்டு போகிறதே பெஸ்ட்டுன்னு தான் தோணி தான் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் அது சரியாக செட் ஆகலை. அதனால தான் மறுபடியும் அவங்கள்ட்ட வாங்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ, நம்ம கலக்கக்கூடிய ரேஷியோ கொஞ்சம் வித்தியாசங்கள் வருது.
வித்தியாசங்கிறத விட அந்த அந்த பொட்டு அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கு அங்கேருந்து வாங்குறதுக்கு. அவங்களுக்கு ஈஸியாக சந்தையில் கிடச்சிருது, அங்கே கிடைக்கும் சேலத்துல இருந்து. நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் நம்ம அவங்கள்ட்ட ஆர்டர் போட்டு அவங்க அதில் லாபம் பார்த்து நமக்கு அனுப்பி விட்டு ரொம்ப அப்படிங்கும்போது நமக்கு ரேட்டு கூட தான் செய்யுது, குறையெல்லாம் இல்லை. அதான் நம்ம சேலத்துலேருந்து வாங்கிறது மொத்தமாக.
இது கரெக்டா வருதுங்களா? ரீச் ஆயிருதா?
பரவாயில்ல, நல்லா தான் வருது.
கேஷ் எல்லாம் எப்படி உடனே உடனே கொடுக்க சொல்றாங்களா இல்லாட்டி?
கண்டிப்பாக பணம் போட்டால் தான் நம்ம இங்கேருந்து பணம் போட்டால் தான் அங்கேருந்து மூட வரும்.
சரி, காலையில எத்தனை மணிக்கு அடர் தீவனம் கொடுக்கீங்க? ஸ்டார்டிங்
காலையில் 6:40லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
7 மணிக்கு கொடுக்குறீங்க, அடர் தீவனம் கொடுக்குறீங்க.
நம்ம 7 மணிக்கு கொடுப்போம் காலையில். ஆமாம், கொடுப்போம். அதுக்கடுத்து குட்டி வெளியே பற்றி விட்டுட்டு ஒரு 11 மணிக்கு நம்ம காஞ்ச தீவனம் இல்லாட்டா பசு தீவனம் எது நம்ம நாற்று தான் கொடுக்குறோம்.
பசுந்தீவனம் என்ன கொடுக்குறீங்க? எது பெஸ்ட்? காஞ்ச தீவனம் கொடுக்குறது பெஸ்ட்டா அது பெஸ்ட்
நான் ரெண்டுமே கொடுப்பேன். நான் பெஸ்ட்டு அதெல்லாம் பார்த்ததில்ல, ரெண்டையும் கொடுத்துட்டு இருக்கேன். 2:30க்கு மறுபடியும் அடர் தீவனம் கொடுப்போம். அப்புறம் குட்டி கீழே வந்துடும். மறுபடியும் 8 மணிக்கு அடர் தீவனம் தான் கொடுப்போம். 3 டைம் அடர் தீவனம், ஒரு தீவனம் தான் நம்ம தீவனம் கொடுக்குறோம். தீவனம் உலர் தீவனம் கொடுக்கும்.
கொடுக்குறீங்க? பசுந்தீவனம் கொடுத்தா எடை குறையுதுன்னு சிலர் சொல்றாங்க, சிலர் கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்லுதாங்க.
இல்லை எனக்கு அந்த மாதிரி இது வரைக்கும் பிரச்சனை வந்தது இல்லை.
மழை காலத்துல எதுவும் கம்ப்ளைண்ட் வரும் வாய்ப்பு இருக்கும்?
இல்லை, அது மழை காலத்துல வந்து பசுந்தீவனம் கொடுக்கறதுனால அதிகமான அந்த நீர் விடும், அது கழிச்சல்லாம் எனக்கு இது வரைக்கும் வந்ததில்லை.
கழிச்சல் வருதுங்காங்க. ம்.
நீர் விடும்போது அந்த அந்த இது அது வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த இடம் ஈரம் அதிகமாகும்.
ஓ,
அப்போ நம்ம அது அந்த நேரத்துல நம்ம உலர் தீவனம் கொடுத்தா நமக்கு நல்லது, ஈரமா இருக்கும்.
மழை காலம் ஏற்கனவே ஈரமா இருக்கும்.
இது அதிகமாகும் போது இப்போ வெயில் காலத்துல இது ஒண்ணுமே செய்யாது, பசுந்தீவனம் கொடுத்தா ஒன்றும் செய்யாது.
ரெண்டாவது நீங்க பரன் போட்டுக்கனால அது ஒரு
பரன் போட்டாலுமே பசுந்தீவனம் கொடுத்தா ரொம்ப அந்த ஈரமானது அதுக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு அந்த கட்டையும் ஈரம் பசம் கொடுக்கத்தான் செய்யும். ஆனா ஒன்றும் செய்யாது, ஈர பசம் கொடுக்கும்.
3 நேரம் அடர் தீவனம், ஒரு நேரம் இது, அவ்வளவுதானா?
ஒரு தீவிரம் ஒரு ஆமா அவ்வளோ.
சிலர் 2 நேரம் கொடுக்குறாங்களா? இதே போதுமா நீங்க கொடுக்குறதே?
நான் டைம் இல்லை அதுக்கு. அதுக்கடுத்து கொடுத்தா நம்ம எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க? காலைல 7 மணி, 11 மணி, 2 மணி, அடுத்து 8 மணி கொடுப்போம். அதுக்கடுத்து நம்ம கொடுத்தா இன்னும் 6 மணிக்கு கொடுக்கலாம் வராட்டாங்க.
காஞ்ச தீவனம் என்ன கொடுக்குறீங்களே? வைக்கோலா இல்லாட்ட சோளத்தட்டையா என்ன கொடுக்குறீங்க?
ஏன்னா சோளத்தட்டை கொடுப்போம், அதுக்கப்புறம் சோள நாத்தும்பாங்கல்ல அது, கடலை கொடி கொடுப்போம்.
ம். கடலை கொலை ஒரு கட்டு எவ்வளவு வருது இப்ப ரேட்டுங்க?
ம். இல்லை, நாம மேக்சிமம் விலைக்கு வாங்குறது இல்லை. விலைக்கு வாங்கினா நம்ம டக்கர் கணக்கில் தான் வாங்குவோம். நம்ம இங்கே கிராமங்கள் தானே கிடச்சிரும், அதனால வாங்குவோம்.
ம். உங்க இதுல உங்க தோட்டத்துல போட்டிருக்கீங்களா?
நான் மேக்சிமம் விவசாயம் அந்த மாதிரிலாம் போகிறதில்ல. இங்கே இது பார்க்கறதுனால அங்கே போகிறதில்ல, அது வைக்கிறதும் கிடையாது. நம்ம ஒன்லி நாற்று போட்டிருக்கோம். நாற்று தான் போட்டு அறுத்து போடுவோம். அதுக்கு சோளா நாற்று போட்டிருக்கோம், நல்லா சாப்பிடும்.
நாத்து என்ன நாத்து என்னாச்சு?
நம்ம மிஷினில் வெட்டி போட்டோம்னா என்னது போட்டாலும் சாப்பிடும். ஒரு அடர்த்தியோன்னா ஒரு 50 கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆரம்பத்துல அடர் தீவனம் எப்படி குடிப்பீங்க?
50 கிராம் ஸ்டார்ட் பண்ணி அப்படி கொண்டுட்டு போய்கிட்டே இருப்போம். ஒரு வாரத்தை அடுத்த வாரம் தான் 100 கிராம் ஆக்கும். அதுக்கடுத்து 100 கிராம் ஒரு 10 நாள் ஓட்டுவோம். அதுக்கடுத்து 150 கிராம், 200 கிராம் அப்படி கூட்டிகிட்டே இருப்போம்.
100வது நாள் எத்தனை எவ்வளவு நாள் எவ்வளவு இதுல வந்து நிற்கும் ஒரு நாளைக்கு?
ஒரு மயிலம்பாடிலாம் ஒரு 450 கிராம் 500 கிராம் சாப்பிடும்.
ஒரு நாளைக்கு அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 500 கிராம் 600 கிராம். அது கடைசியாக ரொம்ப நாள் வளர்க்கும் போது பெரிய குட்டியெல்லாம் 35 கிலோவுக்கு மேலே போயிருச்சுன்னா 800 கிராம் வரைக்கும் சாப்பிட ஆரம்பிச்சோம்.
ம்.
நம்ம 25 கிலோவில் இருந்துச்சுன்னா 400 ரூபா 500 ரூபா கொடுப்போம். அதுக்கடுத்து கடைசியாக நான் அந்த நவம்பர் மாதம் கொடுக்கும் போதெல்லாம் 900 கிராம் கொடுத்தேன் குட்டி.
ம்.
அது காங்காது இல்லை, குட்டி சாப்பிடும்ல நல்லா. குட்டி கம்மியாக கொடுத்தோம்னா அப்புறம் அது மெலிய ஆரம்பிச்சிடும்.
வாங்க மூச்சில் எவ்வளவு விலையில வாங்குவீங்க? விற்கிற மூச்சில் எவ்வளவு விலையில விற்பீங்க? வாங்கும் மூச்சில் எவ்வளவு எடை, விற்கிற மூச்சில் எவ்வளவு எடை?
நம்ம ஒரு 11ன்னா 11,500 ஒரு 15 கிலோவில் எடுப்போம்.
ம்.
14 கிலோ 15 கிலோ 15 கிலோ 14 கிலோவில் எடுப்போம்.
உயிர் எடை 15 கிலோல எடுப்பீங்க. விற்க மூச்சில்
விற்கும் போது 30 கிலோவுக்கு மேலே போய் விற்றுரும்.
30 கிலோ போயிடும்.
கண்டிப்பாக போயிடும். அதான் நம்ம சின்ன குட்டி வாங்கினா கூட ஒரு மாதம் வளர்க்கணும்.
ரொம்ப சின்னதா எடுக்க மூச்சில் அடர் தீவனம் தாக்கு பிடிக்குதா? அந்த வயிறு செட் ஆகுதா?
அடர் தீவனம் அதான் நம்ம பழக்கிறோம். அன்னைக்கு நம்ம ஒரு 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 மாசத்துக்கு அதை பழகி கொண்டு போது தீவன செலவு கம்மி. அதுக்கடுத்து நம்ம வளர்த்து விற்கும் போது கொஞ்சம் குட்டி வேகமாக வெயிட் போடும்.
எவ்வளோ ஒரு ஆவரேஜா ஒரு 30 கிலோ தாண்டோன்னு விற்க ஆரம்பிச்சிருவீங்களோ? இல்லை எத்தனை நாள்ல இருந்து விற்க ஆரம்பிப்பீங்க?
கண்டிப்பாக அதெல்லாம் கிடையாது. நம்ம 30 கிலோ வந்துட்டாலே நம்ம வியாபாரி நம்மள்ட்ட ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க. குட்டி பெருசாயிருச்சு ஆயிடுச்சுன்னு கேட்பாங்க. ரெடி ஆயிடுச்சுன்னா உடனே கூப்பிட்டோன்னா வந்து எடுத்துட்டு போயிடும்.
அதுதான் சரியானதோ? 30 கிலோக்கு மேல தாண்டோன்னு விற்கிறதா நமக்கு சரியான.
35 கிலோவுக்கு மேலே வெயிட் கூட கொஞ்சம் கஷ்டப்படும்.
ஓ, தீவனம் திங்கும், அதுக்கு உள்ள வெயிட் வராது, வெயிட் குறையும் வாய்ப்பு இருக்கு.
30 கிலோங்கிறது ஆவரேஜாக 30 வெயிட் வராது வராது. ம்.
இந்த குட்டிகள் எங்க வாங்குனீங்க?
சந்தையில தான் வாங்குனீங்களா ராமநாடு போய் வாங்குனீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஒரு லோக்கல் உள்ள வியாபாரி தான் ஒரு ஆள் கொடுத்தாப்புல.
லோக்கலோட வளர்ச்சி எப்படி இருக்கு அண்ணாச்சி? மயிலம்பாடி சிலது கிராஸுங்காங்க, அது வளர்ச்சி இல்லைங்காங்க.
இல்லை வெளியில அது உண்மைதான். மயிலம்பாடிங்கிறது நம்ம ராம்நாடு போய் எடுக்கணும் தான் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். இந்த வட்டம் பொட்டுக்குட்டி நிறைய எடுத்ததுனால நம்ம மேக்ஸிமம் சரிங்கனுக்குள்ளே எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம். அடுத்த தடவை கண்டிப்பாக ராம்நாடு போய் எடுக்கணும்.
ராமநாடு குட்டிகள் நல்லா வளருதுங்க, வளர்ச்சி.
வளருதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நானும் ஒரு தடவை எடுத்துட்டு வந்தேன். பெரிய குட்டியெல்லாம் ஒரு 17 ரூபாய்க்கு குட்டி எடுத்துட்டு வந்தேன். 26 ரூபாய்க்கு விற்றேன். சூப்பராக இருந்துச்சு குட்டி, நீட்டாக வாட்டமாக. நம்ம இறை கொடுத்ததுக்கு தக்கனா நல்லா வெயிட் பிடிச்சி.
இது வந்து சுத்த மயிலம்பாடி இல்லாம கொஞ்சம் நாடு கிராஸா இருக்கும், அப்படிதானே வாய்ப்பு
மேக்ஸிமம் இதில் நான் ஒரு 90% மயிலம்பாடி தான் வச்சுருக்கேன்.
இருக்கு.
ஒரு 10% கிராஸ் கிடக்கு.
விற்பனைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி? நம்ம ஏரியால இது விற்பனைக்கு எப்படி இருக்கு மயிலம்பாடிகள்?
என்ன பிரச்சனையே இல்லை, வாங்குறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க. நம்மளால கொடுக்க தான் முடியலை. இல்லாட்டா டெய்லி அப்போ அதெல்லாம் ஒன்று.
சிலர் டேஸ்ட் இல்லை அப்படி இப்படின்னு ஒரு இதை உண்டாக்குதாங்களா, அதான் கேட்கறேன். மயிலம்பாடிகள் இப்போ தற்காலம் எவ்வளவு ரேட்டுல போயிட்டு இருக்கு அண்ணாச்சி? உயிர் இடையில எவ்வளவுல கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் கடைசியாக கொடுத்தது 380 ரூபாய்க்கு கொடுத்தேன். இப்போ 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
400 ரூபா ஒரு உயிரிடையில 400 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கீங்க.
உயிர் 400 ரூபாய்க்கு கொடுத்து
இதோட கூடுமா இன்னும் வருங்காலம் எப்படி?
கண்டிப்பாக கூடுனா தான். எல்லா விலைவாசியும் கூடிருச்சுல. மக்காச்சோளம்லாம் போன தடவை இந்த டயத்தில் 18 ரூபா 17 ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருந்துச்சு. இந்த வாட்டி 23 ரூபா ஆயிடுச்சு மக்காச்சோளம். அந்த சேலத்தீவனம் 1300 ரூபாய்க்கு தான் கிடச்சி. இப்போ அவங்களும் 150 ரூபா கூட்டி வச்சிட்டாங்க. அப்படின்னு எல்லா விலைவாசியும் கூடிருச்சு. குட்டி விலையும் பயங்கரமா இருக்கு இன்னைக்கு. குட்டி கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. ஆமா கண்டிப்பா குட்டி இல்லை இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கல.
ஓ, நிறைய பண்ணைகள் அப்போ வந்துட்டு வாய்ப்பு இருக்குங்களா?
ரேட்டு ரொம்ப ஹெவியா இருக்கு. இல்லை இந்த வாட்டம் குட்டி வளர்த்து கம்மி, மழை சேதம், அதை விட போன தடவை மழை கம்மி, அதனால குட்டி கொஞ்சம் வரத்து கம்மின்னு எனக்கு தோணுச்சு.
மயிலம்பாடின்னு எப்படி என்னாச்சு கண்டுபிடிக்கலாம்? ஒரிஜினல் மயிலம்பாடி எப்படி இருக்கும்?
கீழே அடிக்கருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த கருப்பு இருக்கு பார்த்தா, கீழே கருப்பு நல்லா இருக்கும்.
மேல வெள்ளை, கீழே அடிக்கருப்பு இருக்கு, நீளம் நல்லா இருக்கணும்னு. என்னாச்சு தீவன மேலாண்மையில இப்ப புதுசா பசுந்தீவனமே இல்லாமே வளர்க்குறாங்க. நீங்க அப்படி ஏதாவது ட்ரை பண்ணிருக்கலாம் இது வரைக்கும்?
இல்லை நான் இதுவரைக்கும் ட்ரை பண்ணல, ஆனால் சொல்லியிருக்காங்க. நம்ம சர்க்கிளில் பேசும்போது காஞ்சி தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் பொட்டுக்குட்டிலாம் எனக்கு 4 கிலோ வரத்தான், 3.5 கிலோ வரத்தான் செஞ்சுச்சு. பசுந்தீவனம் தான் போட்டேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இப்போ கரெக்டாக வந்துட்டு இருக்கு. நான் டாக்டர்கிட்டையும் பேசினேன், அவங்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிருமி வரும் அப்படின்னு சொல்றாங்க. பசுந்தீவனத்துக்கு கிருமி இருக்கும், நீங்கள் மருந்து கொடுத்தா சரியாகும்.
இல்ல சிட்டியில வளர்க்குற எல்லாராலையும் பசுந்தீவனம் உற்பத்தி செய்ய முடியாதுல்ல, உங்களுக்கு கிராமம் ஈஸியா இருக்கு.
அது அதை தான் சொல்ல, சைலேஜ்னு ஒன்று இருக்குல்ல, அதை வாங்கி போட்டுடலாம்ல.
ஓ, அதுவும் கிலோ 8 ரூபா தானே நினைச்சி.
லாபம் கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளோதான்.
அரை கிலோ ஒரு குட்டிக்கு அரை கிலோன்னா 4 ரூபா தானே செலவு வருது.
ஆமாம், 4 ரூபா தானே ஆச்சு. 4 ரூபா செலவு. இங்கே நீங்கள் தீவனம் போட்டு அறுத்து கொண்டு போகிறதே சரியாயிரும். அது எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா சரியாக தான் இருக்கும்.
குட்டி கழிச்சா எல்லாம் சரிதான்.
இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகும், அவ்வளோதான். நம்ம தீவனம் போட்டோம்னா கொஞ்சம் செலவு கம்மியாத மாதிரியே இருக்கும். பிச்சு பிச்சு செலவழிக்க மாதிரி இருக்கும். அதுனா மொத்தமாக செலவழிப்போம், அவ்வளோதான்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவு பண்ண வேண்டிய இருக்கும் அண்ணாச்சி? ஒரு 30 ரூபாவா, 20 ரூபா, 25 ரூபா, ரூபா கணக்குலன்னு பார்த்தா அந்த மயிலம்பாடி குட்டிகள்
இது ஒரு குட்டிக்கு நல்ல பெரிய குட்டியாக இருந்தால் 25 ரூபா ஆயிரும். இதுக்கு 14 ரூபா 15 ரூபா வரைக்கும் வரும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 15 ரூபா செலவு. லாபம் ஒரு 5 ரூபா கிடைக்குங்களா? கூட எக்ஸ்ட்ரா வாய்ப்பு இருக்கா?
மாதம் 700 ரூபா 800 ரூபா வரைக்கும் பார்க்கலாம்.
ஒரு குட்டியில மாசம் 700 ரூபாய் லாபம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், 700 லாபம் கண்டிப்பாக பார்க்கலாம்.
மயிலம்பாடி உங்களுக்கு மேக்சிமம் எவ்வளவு வெயிட் வரைக்கும் வருது ஒரு மாசத்துக்கு?
மாயில மாதிரி 40 மாதத்துக்கு 4.5 கிலோ 5 கிலோ வந்துடும் சாதாரணமாக.
5 கிலோ சாதாரணமா அடிக்கும்.
கொஞ்சம் பெரிய குட்டியாகி இப்போ இதெல்லாம் வாங்கி ஒரு மாதம் ஆச்சு, கொஞ்சம் துவங்குது. இன்னும் அப்படி நம்ம இறைய எடுத்துகிட்டே இருக்கும்போது நல்லா வர ஆரம்பிச்சிடும்.
இந்த காஞ்ச தீவனத்தை மிஷின்ல கட் பண்ணி தான் கொடுக்கணுமா? என்ன காரணம் என்னாச்சு?
தீவனம் வேஸ்ட் ஆகாது. நான் பச்சை தீவனையும் கட் பண்ணி தான் கொடுக்கேன், காஞ்ச தீவனத்தையும் கட் பண்ணி தான் கொடுக்கணும். தீவனம் வேஸ்ட் ஆகாது. எல்லாம் சில்லு சில்லாக உடச்சி கொண்டு வரும்போது நல்லா சாப்பிட்ரும். இல்லைன்னா தீவனத்தை கீழே கீழே இழுத்து போடும். அதனால் இது கோயம்புத்தூர்ல வாங்கினோம்.
இந்த மிஷின் எங்க வாங்குனீங்க? அந்த மிஷின்லாம் எத்தனை வருஷம் ஆச்சு என்னாச்சும் வாங்கினீங்க?
அது வாங்கி பண்ண ஆரம்பிச்ச ஸ்டேஜில் வாங்கினேன். 4 வருஷம் ஆச்சு. ஒரு மிஷின் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு.
இந்த பல்லுரைசர்லாம் எவ்வளவு ரேட் வருது இப்போ? எந்த கம்பெனி நல்லா இருக்கும் ஓரளவுக்கு? இது நல்லா இருக்குங்களா?
28க்கு வாங்கினேன் நான். இது நல்லா தான் இருக்கு. 28,000 ரூபாய்க்கு வாங்கினோம். இது இப்போ வெளியில மக்காச்சோளம் அரைச்சோம்னா ஒரு கிலோவுக்கு 2.50 கேட்குறாங்க. நம்ம டெய்லி ஒரு 130 கிலோ வரைக்கும் போடுதோம்.
வெளியே நம்ம அந்த மக்காச்சோளத்தை அடிக்கிறதுக்கு எவ்வளவு ஆகுது? என்ன ஒரு கிலோவுக்கு 2 ரூபா 50 பைசா.
2.50 கேட்குறாங்க. 2.50. கடைசியாக 3 ரூபா வரைக்கும் வந்துட்டாங்க. நான் யோசிச்சு
ஆனா நீங்களா இங்க பண்றதுல எவ்வளவு ஆகும்? இங்க
நம்ம கரண்ட் தானே, வேற என்ன, நம்ம வாங்கி வச்சுட்டா அது வரல போய்கிட்டு இருக்கு. டெய்லி 130 கிலோ வரைக்கும் உடைக்கும். நம்ம டெய்லி 130 கிலோ தேவைப்படுது மக்காச்சோளம். அப்படிங்கிற உங்களுக்கு 300 ரூபா 400 ரூபா ஒரு ஆள் சம்பளத்தை கரெக்ட் பண்ணிக்கலாம்ல.
எவ்வளவு குட்டிக்கு மேல வளர்க்குறவங்க அந்த மிஷின் வாங்க வேண்டிய தேவை இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 ரூட்டிக்கு மேலே போயிட்டாலே வாங்கிட்டா நல்லது தான். அங்கேருந்து மக்காச்சோளம் கடையில் எடுத்து மறுபடியும் அங்கே தூக்கி கொண்டாய் அங்கே ஆட்டோ வாடகை இருக்குது. மறுபடியும் அங்கேருந்து அரைச்சி மறுபடி அவங்கள ஆட்டோக்காரங்க வெயிட் பண்ண முடியாதுல்ல. மறுபடியும் அங்கேருந்து அரைச்சி இங்கே தூக்கிட்டு வரணும், அதுக்கு ஆட்டோ வாடகை இருக்குது. அதெல்லாம் கட் பண்ணும்போது இங்கே நம்ம சைட்டுக்கே கொண்டாந்துடலாம். ஈஸியாக வச்சு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
உங்க ஊர்ல ஒரு கிலோ அரைக்கிறதுக்கு 3 ரூபாய் தான் கேட்கறாங்க.
3 ரூபாய்க்கு.
திருநெல்வேலி பாகத்துலலாம் 5 ரூபாய் 7 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. கொஞ்சம் சில்லறையாகும் பட்சத்தில்.
இங்கே நம்ம மொத்தமாக தானே அரைப்போம். ஒரு 1000 கிலோ அரைப்போம். அதனால அப்படி அரைக்கிறனால 3 ரூபா வாங்கிக்கிறோம்.
அப்படி அரைப்பீங்க. அதை ஊற வச்சு கொடுத்தா சிலர் கொடுக்குறாங்களா சார்? அது எப்படி சார்?
இல்லை இவ்வளோ குட்டி 500 குட்டிக்கு அது வேலைகள் அதிகம்.
பருத்தி கொட்டை நம்ம கண்டிப்பா கொடுக்கணுமா?
பருத்தி கொட்டை கொடுத்தா நல்லா வெயிட் கெயின் வரும். அதோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது தான் வெயிட் நல்லா வரும். இல்லைன்னா அந்த முடி வளரும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். பருத்தி கொட்டை கொடுத்தா அந்த முடி உதிர்ந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ எவ்வளோ சார் 2024 ஒரு கிலோ பருத்தி கொட்டை எவ்வளோ வருது ரேட்டு?
கல்லுமலையில் 28 ரூபாய்க்கு கொடுக்காங்க நினச்சாங்க.
28 ரூபா.
ம் 30 ரூபா வந்துடும்.
கொண்டு வர சொல்லி எல்லாம் சேர்த்து வச்சு 30 ரூபா ஆயிரும். 30 ரூபாய் கொடுத்தா அதுக்குள்ள வளர்ச்சி இருக்குங்களா எப்படி சார்?
3000 கண்டிப்பாக இருக்கும் இருக்கும்.
இந்த காய்ஞ்ச தீவனத்திலே மக்காச்சோள தட்டை நல்லதா, உளுந்த இலைன்னு சொல்றாங்களா அந்த இலை நல்லதா, வைக்கோல் நல்லதா, இல்லைன்னா அந்த கடலை கொலை நல்லதா?
கடலை கொள்ளை தான் நல்லது.
பெஸ்ட் கடலை கொலை தான்.
ஃபஸ்ட்டு கடலை கொள்ளை. மக்காச்சோளம் எல்லாம் வேஸ்ட்டு தானே, அது அந்தளவுக்கு சத்து உள்ளது கிடையாது. இது
மக்காச்சோள தட்டு சிலர் வச்சு கொடுக்குறாங்களா?
அது வந்து அதுதான் சைலேஜ் மக்காச்சோளம் தான் அரைக்கிறாங்க.
அது பச்சை இல்லைன்னா சைலேஜா மாதிரி.
பச்சையில் வந்தால் இது பண்ணிக்கலாம், இல்லைன்னா அது வேஸ்ட்.
இந்த வைக்கோல் எதுக்கு சார் வச்சிருக்கீங்க? அந்த வைக்கோல் கட்டி கட்டி வச்சிருக்கீங்க.
வைக்கல்ல இது வந்து நம்ம சோள நாற்று தான்.
ஓ, சோளத்தை தான் இப்படி கட்டி வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆள் செலவு கம்மி பண்ணுறதுக்காண்டி மிஷின் வச்சு அறுத்து அப்படி கட்டி வச்சிருக்கோம்.
இது எதுக்காக? ஆட்டுக்கா மாட்டுக்கா?
ஆட்டுக்கு தான். இல்லை ஆட்டுக்கு தான், ஃபுல்லாக ஆட்டுக்கு தான். நம்மகிட்ட.
இதை என்ன பண்ணுவீங்க? மேல தார்ப்பா எதுவும் போட்டு மூடி வச்சிருக்கீங்களா அப்படி?
ஆமாம், இது படப்பு, ஒரு படப்பு மாதிரி அடைஞ்சி அப்படியே தார் பாய் வச்சு மூடி வச்சிருக்கோம்.
எவ்வளவு நாளைக்கு அது வரும்?
மொத்தம் 400 கட்டு இருக்கு. ஒரு 6 மாதத்து வரைக்கும் ஓடி.
ஒரு கட்டோட விலை எப்படி சார் வெளியே நீங்க வாங்குனீங்கன்னா?
நம்ம சாதாரணமாக ஒரு சின்ன கெட்டாக தான் இருக்கும், 50 ரூபா சொல்லிடுவாங்க.
ஒரு கட்டு,
இது வந்து நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக இதை கெட்டதுனால இப்படி பண்ணியிருக்கோம். இது நாற்று கட்டு கூட வந்துடும் வந்துடும்.
ஒரு கட்டோட விலை 100 ரூபா வரும் சாதாரணமான. 100 ரூபா 150 ரூபா வந்துடும். அப்புறம் வண்டி கூலி இருக்கு அவங்க கொண்டு போகும்போதுல.
ஆமாம், கொண்டு பண்ண பண்ணிடுவோம்.
இது உங்க தோட்டத்தில் உள்ளது.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படி சார் ஒரு நாளைக்கு ஒரு டைம் கொடுப்பீங்களா?
இது ஒரு டைம் தான்.
மக்காச்சோளம் அல்லது பசுந்தீவனம் ஏதாவது ஒண்ணு.
ஆமாம், ஏதாவது ஒன்று ஒரு
இல்லை அந்த 100 நாள் வளர்ப்புல காஞ்ச தீவனம் கொடுத்தா காஞ்ச தீவனம் தான் கடைசி வரை கொடுக்கணுங்காங்க.
இல்லை, நான் ரெண்டுமே எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல.
உங்களுக்குலாம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
நான் ரெண்டே மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துட்டேன். அது வந்துருச்சுன்னா அதை கொடுப்பேன், இது வந்துருச்சுன்னா இதை கொடுத்துருவேன்.
சில பண்ணையில அரிசியெல்லாம் கொடுக்காங்களா சார்? அரிசி எப்படி சார் அது
அரிசி கிடைக்கணும்ல, அதுவும் 10 ரூபா சொல்லு, 10 15 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க.
ஒரு கிலோ?
வாங்கி அது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது வேஸ்ட் ஆயிரும்.
அதோட மக்காச்சோளம் பெஸ்ட் ஆயிரும். அரிசியில் அவ்வளோ வளர்ச்சி.
வளர்ச்சி கிடையாது, கால் வளையும்.
இந்த அடர் தீவனம் நிறைய கொடுத்து அந்த வயிறு உப்பசெல்லாம் வருதுன்னு சொல்றாங்களா சார்?
இல்லை, நான் அதுதான் நான் 3 டைம் கொடுக்கறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. இது வரைக்கும் நான் ஒரு நாள் கூட மருந்து கொடுத்தது கிடையாது.
அதுக்குள்ள 3 பங்கா பிரிச்சு 3 நேரமா கொடுக்குறீங்க.
பிரிச்சு, ஆமாம், அதனால பிரித்து கொடுத்தேன்.
காலையில மத்தியானம் சொல்லி ஒரே டைம்ல நிறைய கொடுத்தாதான் பிரச்சனை.
சரி, ஆமாம், பிரச்சனை. சிலர் என்ன செய்தாங்க, காலையில் ஒரே டைமை கொடுத்துருவாங்க, நைட்டு ஒரு டைம் அடர் தீவனம், அந்த இது பசு தீவனம் இல்லாட்டா உலர் தீவனம் கொடுப்பாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்ம வேலையை கஷ்டம்னு யோசிக்காம பண்ணுறோம்.
குடல் புழு மருந்துகள் என்னெல்லாம் கொடுக்குறீங்க சார்?
ஹைடெக் கொடுக்குறோம்.
அது எப்படி வந்தோடனே கொடுத்துருவீங்களா?
நம்ம அந்த பிபிஆர் ஊசி போட்டு உடனே கொடுப்போம்.
கோட்டைக்கு பரவு ஹைடெக் வாயில குடிக்கீங்களா, இன்ஜெக்ஷனா குடிக்கீங்களா?
கரெக்டாக போகிற கொடுப்போம். இல்லை, வாயில தான் கொடுப்போம்.
சிலர் இந்த தோலில் போடுறது இன்ஜெக்ஷன் நல்லா இருக்கு அப்படிங்காங்க, அது எப்படி?
ஐவர் மட்டும் தான் அது நல்லாயிருக்கும்.
ஐவர்மெக்டின்.
பொட்டுக்குட்டிக்கு போடணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் குட்டியை பிடிக்க முடியுமான்னு தெரியலை. பெரிய குட்டிகளாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டம்.
ம்
ஆனால் அது போட்டால் முடி உதிரும். நான் அந்த வாட்டம் முடி வெட்டலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
முடி வெட்டணும்னு எப்பவுமே வெட்டணுங்களா?
ஆமாம், இப்போ வெட்ட ரெடி இல்லை, நான் ரெடி பண்ணிட்டேன்.
எப்போ வெட்டினாலும் பக்ரீத் 4 மாசம் இருக்கு.
ரெடி பண்ணி இந்த வாரமே எனக்கு கொஞ்சம் அந்த நாற்று கித்து இருக்கிறதுனால தான் இது பண்ண முடியல, இல்லைன்னா வெட்டியிருப்பேன்.
எப்படி சார் முடி வெட்டிட்டு அந்த இன்ஜெக்ஷன் போடலான்னு இருக்கீங்களா? ஐடியா.
இல்லை வேண்டாம், அது இது வெட்டிட்டு அது போட வேண்டாம். அது அடுத்த தடவை ஒரு குடல் புழுக்கு ஹைடெக்கில் வேறு ஏதாவது ஒரு மருந்து கொடுத்தா முடியும்.
100 நாள் வளர்ப்புக்கு எத்தனை டைம் கொடுப்பீங்க?
நான் ஒரு டைம் தான் கொடுப்பேன்.
போதுமா சார் அது?
நான் ஒரு டைம் தான் கொடுத்துருக்கேன். நம்ம அப்படி தான் கொடுத்து வளர்த்துருக்கோம்.
ஒரு டைம் சிலர் மாசம் மாசம் கொடுக்காங்க அப்படிங்காங்க.
கொடுக்காங்க ஒரு சிலர் சொல்லுதாங்க, நான் ஒரு டைம் தான் கொடுத்துருக்கேன்.
வேற இந்த லிவர் டானிக் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறாங்க. அது
நான் இது வரைக்கும் எதுவுமே கொடுத்ததில்லை. லிவர்டானு புரோட்டான் எதுவுமே கொடுத்ததில்லை. நார்மலாக இதே தான், இதே எப்படியே கொடுத்து
சிலர் தீவனத்துல லைட்டா கலந்து விட்டா நல்லா இருக்கும். ஒன்றும்
நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் அப்படி கொடுத்ததில்லை.
கொடுக்காம வளர்ச்சி வருதுங்களா?
வரத்தானே செய்யுது.
சில பண்ணையில நான் ஒரு நாள் கால்சியம் கொடுப்பேன், ஒரு நாள் லிவர் டானிக் கொடுப்பேன், ஒரு நாள் நான் பி காம்ப்ளெக்ஸ் டானிக் கொடுப்பேன், அப்படி மாறி மாறி கொடுப்பேன் அப்படிங்காங்க.
அது மருந்து செலவுகள் அதிகமாக அதிகமாக ரேட்டு அதிகமாகிட்டே போய்கிட்டு இருக்கு.
ஓ, ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமாயிரும், உற்பத்தி செலவு அதிகமாயிரும்.
அதிகமாகிட்டு இருக்கலாம். அதிகமாக.
ஓகே,
லிவர்டான் 1600 ரூபா ஒரு 10 லிட்டருன்னு நினைக்கிறேன். அதை வாங்கி அது கொடுத்து அது இறையில தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்க முடியும். பெரிய குட்டிக்கு நீங்கள் வாயில் கொடுக்க முடியுமா?
முடியாது.
கொடுக்க முடியாது. அப்போ நீங்கள் அதை இறையில அவ்வளோ இதாக இருக்குமான்னு தெரியல.
அது வேணும்னா கொஞ்சம் குட்டி 50 குட்டி 100 குட்டிக்கு
அந்த ஒரு ஒரு 50 குட்டி வளர்க்கவங்க அதை கொடுத்துடலாம். நம்ம மாதிரி 500 600 வச்சுருக்கவங்க சும்மா சொல்லுவாங்க, செய்ய முடியாது.
கஷ்டம்.
கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
இந்த 100 நாள் வளர்ப்புக்கு நம்ம கொம்பு எதுவும் உருவி விடணுமா எப்படி சார்? அது வேண்டாம்.
இல்லை, அதுக்கு தேவையில்லை. அது என்ன செய்ய போகுது, அதுக்கு தேவையில்லை. நம்ம பக்கத்து குட்டிக்கு மட்டும்தான் உருவி விடணும். மறுபடியும் நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். அது நம்ம கறிக்கு வளர்க்க குட்டிக்கு அதுக்கு தேவையில்லை. இல்லை, அதெல்லாம் தேவையில்லை.
முடி வெட்டணுமா சார்?
100 நாளைக்கெல்லாம் முடி என்னத்தை வெட்டி அது வேஸ்ட்டு தானே.
இல்ல முடி வெட்டினாதான் நல்லா வளரும், நல்லா குட்டி அப்படின்னு சொல்றாங்க சிலர்.
இல்லை, அது சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் 4 வருஷத்துல நான் வெட்டினதில்லை.
குட்டி தெளியும் அப்படிங்காங்க
ஆனால் இப்போ தான் வெட்டணும்னு பிளான் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
பக்ரீத் குட்டிக்குன்னா.
பக்கத்து குட்டி
100 நாள் வளர்ப்புக்கு நம்ம ஏதாவது தண்ணியில அடிக்கணுமா, தண்ணியில குளிப்பாட்டணுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக குளிப்பாட்டுவோம். நான் ஒரு 2 டைம் குளிப்பாட்டிடுவேன்.
மொத்தத்துல மாசத்துக்கு ஒரு டைம் அப்படிலாம் இல்லைங்களா?
அப்படிலாம் இல்லை. நான் இப்போ ஒரு மாதம் வந்தாலும் குளிப்பாட்ட முடியாது. அதுக்கடுத்து குளிப்பாட்ட ஒரு 40 நாளைக்கு ஒருக்கா ஒரு ஆட்டை குளிப்பாட்டி விட்டுருவோம்.
100 நாள் வளர்ப்புல 2 டைம் தான், அவ்வளவு போதுமா சார்?
2 டைம் போதும் போதும்.
இல்ல அப்படி குளிப்பாட்டினால நமக்கு என்ன நன்மைகள்?
குட்டி அது இப்போ அடைஞ்சிருச்சு பாருங்க, குளிப்பாட்ட முடியாமல் குட்டி அடையுது பாருங்க. ஒரு சோறு தானே, அதான் குளிப்பாட்டி விட்டா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவ்வளோதான். நல்லா இறை சாப்பிடுவோம்.
எத்தனை நேரம் சார் க்ளீன் பண்ணுவீங்க? கிளீனிங் எல்லாம் ஒரு நாளைக்கு?
க்ளீன் வந்து இது வந்து கீழே பரன்ல இருந்து கீழே இறங்கி வரணும் 2 நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணுவோம். அங்கே வந்து டெய்லி க்ளீன் பண்ணிடுவோம். இன்னொரு கீழே இருக்குல்ல குட்டி அங்கே டெய்லி
ஓ, அந்த குட்டி என்ன? புதிய பண்ணையாளர்கள் எத்தனை குட்டியிலேருந்து ஆரம்பிக்கணும்?
ஒரு 30 குட்டியிலேருந்து ஆரம்பிச்சு கொண்டு போக வேண்டியதான். கொஞ்சம் பாதுகாத்து நல்லா பழகிக்கிட்டு அடுத்து 50, ஒரு 70, 100ன்னு கொண்டு போக வேண்டியதான். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா 100 குட்டி வாங்கி வளர்த்தா லாபம்னு வளர்த்தா அது எல்லா குட்டியுமே இதாயிரும்.
ஒரு வருஷம் நல்லா கொஞ்சம் குறைச்சி வச்சு கொண்டு போயிட்டு
குறைச்சி வச்சு அதுக்கடுத்து நமக்கு அதில் ஐடியா கிடைச்ச பிறகு நம்ம எவ்வளோ பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்பிக்கை வந்த பிறகு நிறைய கூட்டிக்கலாம்.
நிறைய வளர்க்கலாம். எவ்வளோ அது என்ன செய்ய போகுது, ஒன்றும் இல்லை. அது சாப்பிட போது இருக்க போது ஒன்று ரெண்டு இதாச்சுன்னா நம்ம ஊசி பண்ணிக்க வேண்டியதான்.
அதுக்கப்புறம் எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கு தக்கன ஒரு ஆரம்ப நிலை மட்டும் கொஞ்சம்.
அதுக்கு தான் பண்ணிக்க வேண்டியது. ஆமாம், கொஞ்சம் கஷ்டம். ஒரு வருஷத்துக்கு கஷ்டம். ஒரு ஈர பத்திரம் அடிக்கணும், அதை அந்த வலை அடிக்கணும், தட்டி வாங்கணும், அதை கட்டணும், எல்லா விஷயங்கள் இருக்குல்ல. அதை உருவாக்குறது கஷ்டம்.
சரி சார், ஒரு 100 குட்டிக்கு எத்தனை தீவன பாத்திரம் தேவைப்படும்? ஒரு தீவன பாத்திரத்துல 25 குட்டி சாப்பிடும்.
25 4 தேவைப்படும்.
4 தீவன பாத்திரம் தேவைப்படும். தண்ணி எப்படி சார் வைக்கிறீங்க? தண்ணிலாம் சாதாரண தண்ணி தானா?
நம்ம சாதாரண தண்ணி தான்.
எத்தனை நேரம் குடிப்பீங்க? 24 ஹவர்ஸ் இருக்கும் தண்ணி இருக்கும்.
நான் 24 ஹவர்ஸ் உள்ள இருக்கும் தண்ணி இருக்கும்.
சிலர் சீனி உர போட்டு கொடுக்காங்களா, அது எப்படி சார்? அதை பற்றி உங்களுக்கு
அது எனக்கு தெரிஞ்சு அது நஷ்டம்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்படியா?
680 ரூபா 700 ரூபா வந்துடுது.
700 ரூபா மூடை சொல்லுதாங்க ஒரு மூடை.
அதுக்கு நம்ம அடர்த்தி ஒன்றுமே கொடுத்துட்டு போயிடலாமே. ஆனால் எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லுதாங்க. நான் கொடுத்ததில்லை.
நீங்க சீனி உர போட்டுலாம் கொடுத்தே இல்லை.
இது வரைக்கும் கொடுத்தது
அடர் தீவனம் அந்த தீவனம் தின்னுட்டு உடனே தண்ணி குடிச்சா ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லையா சார்?
இல்லை.
சிலர் கொடுக்க கூடாதுங்களா, அரிசி கொடுத்துட்டு அதை கொடுத்துட்டு.
பழகிரும். நிறைய குட்டி தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் நானும் அப்படி தான் பயந்துக்கிட்டு தான் கொண்டு போனேன். அப்புறம் பழக்கணும், அப்படி போயிடுச்சு.
சார் ஒரு 100 குட்டி நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும் அதை பற்றி?
இப்போ ஜோடி ஒரு 11 ரூபாய்க்கு வாங்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 5 லட்ச ரூபா ஆச்சு.
100 குட்டிக்கு அவ்வளோ இருந்தால் தான் நம்ம அதில் இறங்க முடியும்.
இறங்க முடியும். 5 லட்ச ரூபா ஆச்சு. செட்டு போடணும், இதெல்லாம் ஒரு 12-15 லட்ச ரூபா இருந்தால் தான் அந்த ஒரு 100 கோடி லெவல்லே வளர்க்க முடியும்.
100 குட்டி லெவலில் நம்ம 100 குட்டிக்கு அவ்வளோ ஆயிரும்.
1000
சில இளைஞர்கள் சொல்றாங்க 500 குட்டி 1000 குட்டி வளர்க்க ஆசைப்படுறாங்க, அதான் கேட்கறேன்.
500 1000 குட்டிலாம் வேணா 1 கோடி வேணும். ஒரு 60 லட்ச ரூபா 70 லட்ச ரூபா இப்போ நம்மள்ட்ட கிடக்க ஒரு 60 லட்ச ரூபா வந்துடும். வளர்க்க
சரி சார், 1 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 மாசத்துல டபுள் ஆயிராதா? கஷ்டம் தானே?
பண்ணிடலாம். கொஞ்சம் கஷ்டப்படணும், பண்ணிடலாம். நமக்கு அந்த மால்டாட்டி விடாம பார்த்துக்கணும், இறக்காம பார்த்துக்கணும். சும்மா நம்ம வாட்டில் டயத்துட்டே வளர்த்தாலாம் செட் ஆகாது. இப்போ நம்ம அதான் மேடம், நீங்கள் டிசம்பர் மாதம் வந்து எப்பவுமே டிமாண்ட் இருக்கும்.
எப்போ எப்போ விற்கணும்னு தெரியும் நமக்கு. அதுவும் டிசம்பர் மாசம் ஆனா யார்கிட்டையும் குட்டி இருக்காது, மழைக்கு பயந்து வித்துருவாங்க முக்கால்வாசி பேர்.
டிசம்பர் இருக்காது. ஆமாம், தை மாதம் டிமாண்ட் இருக்கும். 2 மாதம் பயங்கர டிமாண்ட் இருக்கும். அதில் நீங்கள் எத்தனை குட்டி வச்சுருந்தாலும் அழிக்கலாம். 1000 குட்டி வச்சுருந்தாலும் கூட அழிக்கலாம்.
அந்த மழை காலத்துல காப்பாற்றக்கூடிய கெப்பாசிட்டி வேணும். அப்போ.
வேணும்.